സഞ്ചലം തുഞ്ചി തരിയേ സന്തതം വന്ന തുടരാലേ സഞ്ചലം തുഞ്ചി തരിയേ സന്തതം വന്ന തുടരാലേ സഞ്ചലം തുഞ്ചി തിരിയാതെ സന്തോം ബന്ധ തുടരാളേ സഞ്ചലം തുഞ്ചി തിരിയാതെ തിരിയാതേ കൂനും கண்டு கொள்னோ கந்த உனை முனைநாளோ கண்டு கொள் போற்றிடுவேனோ தந்தியில் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கீர் சிவை பாலா தந்தியில் கொம்பை புணர்வோனே சங்கரல் சி வை பாலா தந்திய கொம்பை புனரவோனே சங்கல் பங்கு சிவை பாலா தந்தியல் கொம்பை புனர்வோனை சங்கரல் பங்கிர் சிவை தந்தியில் கொம்பை புனரோ சங்கரல் பங்கிர் சிவை பாலா செந்தில கண்ணு காதிர் வேலா செந்தில கண்டி காதுவேலா செந்தில கண்ணி காதிர் வேலா செல் தென்பம் குன்றீர் பெருமாள் செந்திலோ கண்டி கதிர்வேலா தென் பறம் குன்றீர் பெறுவாளே கந்த நிற முனை கண்டு கொண்டல் போற்றிடுவேனோ தென்பறம் குன்றீர் பெறுவாழே ஏ சந்ததம் பந்தத் தொடராலே என துவங்கும் திருப்பரங்குன்ற திருப்புகழ் திருப்பரங்குன்றம் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் போற்றிய முதல் ஸ்தலம் தேவசேனையை முருகன் திருமணம் கொண்ட தலம் சுந்தரர் பாடிய தலம் கொடவரை கோயில் கந்தவேள் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு வடக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலம் அருகில் தேவகுஞ்சரியும் அகத்தியரும் உள்ளனர் மதுரையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சந்ததும் வந்த தொடராலே எப்பொழுதும் பாசத் தொடர்பினாலே சஞ்சலம் துஞ்சித் திரியாதே கவலையால் சோர்ந்து தெரியாமல் கந்தன் என்று என்று உற்று உனே நாளும் கந்தன் என்று அடிக்கடி கூறி மனம் பொருந்தி உன்னை நாளும் கண்டுகொண்டு அன்புற்றிடுவேனோ உளக்கண்ணால் பார்த்து அன்பு கொள்ளேனோ கந்தியின் கொம்பை புணர்வோனே யானை வளர்த்த கொம்புபோல் வாழாம் தேவசேனியைச் சேர்பவனே சங்கரன் பங்கர் சிவை சங்கரன் பக்கத்தில் உள்ள பார்வதியின் குமரனி செந்தினம் கண்டி கதிர்வேலா திருச்செந்தூர் அழகிய கண்டி என்னும் தலங்களிலே உரையும் ஒளிவீசும் வேலாயுதனே தென்பரங்குன்றத்து பெருமாளை உலக்கண்ணால் பார்த்து அன்பு கொள்ளேனோ